iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய வைத்தியர்களை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை மருந்து உணவு மருந்து ஐயா மூலயமா பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கீழே போகிற நம்பருக்கு நீங்கள் எந்த வைத்தியசாலை எந்த இடத்துல நீங்கள் மருந்து செய்கிறீங்க, என்னத்த மருந்துல ஸ்பெஷலிஸ்ட், என்ன நோய்களை குணப்படுத்தல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்றத கீழே போகிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா என்னுடைய நம்பர் கிடைக்கும். உங்களுடைய வைத்தியசாலை தேடி நான் வரேன். கண்டிப்பாகவே உங்களையும் அந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தலாம். மக்களும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலர் சரி பண்றது ஒரு சவாலான விஷயம். ஒன்று, கிட்னி ஃபெயிலர் ஆயிடுச்சுனாக்கா டயாலிசிஸ் பண்ணும், இல்லை அப்படின்னு சொன்னாக்கா கிட்னியை மாற்றி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும் அப்படின்ற சூழ்நிலை இப்போ இருக்கு. ஆனால் மாற்று மருத்துவ முறையில் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மருந்துகள் இருக்கு. அப்படி சித்த மருத்துவ முறையில் சித்தா டாக்டர் மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா டயாலிசிஸ் பண்ணவங்களையும் குணப்படுத்திருக்காரு, டயாலிசிஸ் பண்ண போறவங்களையும் குணப்படுத்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அருகில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா ஐயா பேர் பார்த்தீங்கன்னா இவருடைய பேர் பாபு ஐயா வந்திருக்காங்க. அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அவருடைய தங்கை, அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அவருடைய துணையா இருக்காங்க. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் இருக்காங்க, சித்தா டாக்டர். இப்போ இவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படின்றத அவர்கிட்ட கேட்போம். பாபு சார் வணக்கம் சார்.
வணக்கங்க ஐயா.
ரொம்ப அருமையா சூப்பரா இருக்கீங்க பாபு சார்.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது சார், எதுக்காக பார்க்க வந்தீங்க?
எனக்கு ஒரு இருமல் ஜாஸ்தி இருந்துச்சுங்க.
சரி.
சளி ஜாஸ்தி இருந்துச்சுங்க.
ம்
படுத்தா இருமல் குழஞ்சி குழஞ்சி வந்துன்னு இருக்குங்க.
ம் ம்
வீசிங் ப்ராப்ளம் ஜாஸ்தி இருந்துச்சுங்க எனக்கு. அப்போது நான் ஒரு பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் சிவகுமார்னு ஒரு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணும்போது அவர் பிளட் செக்கப் ஒன்று எடுக்க சொன்னாருங்க.
ம்
அதில் எடுக்க போகும்போது எனக்கு கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குதுன்ட்டுன்னு அப்போ தான் எனக்கு விஷயம் தெரியுங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லைங்க.
ம்
ஒரு கெட்ட சவகாசுக்கு எதுக்கும் நான் இது வரைக்கும் நம்ம நாடந்தே இல்லை.
ம்
ஆனால் நம்மளுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குதான்ற முறையில் பார்த்தா 33 வருஷமாக நான் கிரைண்டிங் ஒர்க் பண்ணேங்க.
ம் ம்
அது டஸ்ட் அலர்ஜி ஆகிட்டு உனக்கு இந்த மாதிரி ஆகிக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை டாக்டர் நம்மளை கன்சல்ட் பண்ணி சொன்னதுனால சரி இது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லும்போது டயாலிசிஸ் தான் பண்ணோன்ட்டுன்னு நம்மளுக்கு அந்த டாக்டர் சொல்லிட்டாருங்க.
ம் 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 ம்
இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே அண்ணன் ஒருத்தர் டயாலிசிஸ் பண்ணிருக்காருங்க வீட்டில், சேம் ப்ராப்ளம், இது வேறு ப்ராப்ளத்தில் அவர் கிட்னி ப்ராப்ளத்தில்.
ம் ம்
ஆனால் எனக்கு அந்த ஐடியா இல்லைங்க, டயாலிசிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் நான் வெளியே வரும்போது அப்போது ஒரு பாஸ்டர் மூலியமாக எனக்கு நம்ம டாக்டர் மூலியமாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு குணமடையும்ட்டுன்னு அவர் நம்மளுக்கு சொன்னாருங்க.
ம் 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 ம்
சரி, அதை வச்சு நான் ஃபோன் நம்பரு கான்டாக்ட் பண்ணி டாக்டர் கன்சல்ட் பண்ணதுனால அவர் மூலிமா எனக்கு சில ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருங்க.
ம் ம்
அதை நான் விடாமல் கடைப்பிடிச்சதுனால இன்றைக்கி ஒரு மாதத்தில் எனக்கு ஒரு நல்ல விதமான முடிவுக்கு வந்திருக்குங்க.
வந்திருக்கு, குணமே ஆயிட்டீங்க.
குணமாயிட்டீங்க.
Super super
டாக்டர்கிட்ட வந்து இப்போ வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அவர் மூலியமாக தான் இந்த பேட்டி நான் கொடுத்துருக்கேங்க.
சூப்பர். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த ரிப்போர்ட் பாருங்க, இப்போ தெரியுதுங்களா? நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பேசலாமா? நேரில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பார்த்தாங்க, டாக்டர் என்னென்ன மருந்துகள் கொடுத்தாங்க, மாத்திரைகள் கொடுத்தாங்க அப்படின்ற எல்லா ரிப்போர்ட்டும் இதில் இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு காமிப்பார் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா கிட்னி ஃபெயிலியர் இருந்ததுக்கான ரிப்போர்ட் காமிக்க போகிறேன். அதுக்கு பின்னாடி குணமான ரிப்போர்ட் காமிக்க போகிறேன். இப்போது இவருக்கு என்னென்ன மாத்திரைகள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்க ரத்தம் பாருங்கள், ஹீமோகுளோபின் 9.3 இருக்குது, கோடு போட்டிருக்காங்க பாருங்கள், ரொம்ப லோவாக இருக்குது. அதுக்கப்புறம் பிளட் யூரியா 112 இருக்குது, ஹை, ரொம்ப ஹை ஆயிடுச்சு, 45 தான் இருக்கணும், 112 இருக்குது. அடுத்த ரிப்போர்ட் சீரம் கிரேட்டின் 7.9 இருக்குது, இதுவும் ஹையாக இருக்குன்னு போட்டு பார்த்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கிரேட்டின், சீரம் கிரேட்டின் பார்த்தீங்கன்னா 7.9 இருக்கு பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்னி அவருக்கு பழுதடைஞ்சிட்டு இருக்குது அப்படின்றதுக்கான ரிப்போர்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சதீஷ்குமார் டாக்டர்கிட்ட சிகிச்சை பெற்ற பின்பு ஒரு அருமையான ரிப்போர்ட் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஹீமோகுளோபின் 12.6, ரத்தமும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிளட் யூரியா 37 தெரியுதுங்களா? அது தெரியுதுங்களா? அடுத்தது சீரம் கிரேட்டின் 0.9 வந்துச்சு பாருங்க, அது தெரியுதுங்களா? நார்மல் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல், கிட்னி பிரச்சனை இல்லாமல் நார்மல் பர்சனாக இருக்கார். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றத அவரே சொல்லியிருப்பார். அவருடைய தங்கைக்கிட்டையும் அவருடைய துணையார்கிட்டையும் நம்ம ஒரு சில கொஸ்டின்கள் கேட்போம். அக்கா வணக்கம் அக்கா.
ஹலோ, வணக்கங்க.
உங்களுடைய அண்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னபோது நீங்கள் என்ன ரியாக்ஷன் பண்ணீங்க, எப்படி உங்கள் மனநிலைமை இருந்தது, இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கீங்க?
இந்த டாக்டர் என்ன தாங்க கூப்பிட்டு உள்ளே சொன்னாருங்க. இவரை செக் பண்ணிட்டு பிளட் செக்கப் நான் தான் எடுத்துன்னு போனேங்க உள்ள.
ம்
டாக்டர் சொன்னாருங்க, இல்லைம்மா இவர் கிட்னி ரொம்ப ஃபெயில் ஆகிட்டுக்குது, உடனடியே டயாலிஸ் பண்ணணும், நீங்கள் எங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போய் அட்மிட் பண்ணி உடனே டயாலிஸ் பண்ணுங்க.
ம் ம் ம்
இன்னொரு ஹாஸ்பிட்டல் கன்சல்ட் பண்ணதுமே அவங்களும் இப்போ வந்து அட்மிட் பண்ணிவிடுங்க, எமர்ஜென்சியில் இட்டுன்னு வந்து அட்மிட் பண்ணிவிடுங்க, டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாங்கள் சரி இவருக்கு நான் சொல்லுங்க, வெளியே வந்துட்டு பயப்படுவாருன்ட்டுன்னு நான் சொல்ல.
ம் சொல்லலை. ம்
நான் ஒன்றே இது பண்ணிக்கின்னு அப்புறம் வெளியே வந்து பெரிய அண்ணனை கூப்பிட்டு டயாலிஸ் பண்ணுக்கிற அண்ணனுக்கு சொன்னேன். சரி பண்ணிடலான்ட்டார். அவருக்கு ஒன்றும் புரியல, பண்ணிடலான்ட்டார். இவர் ஒத்துக்கலைங்க, நான் பண்ண மாட்டேன் ஆகாதுன்ட்டு.
ம் ம்
நான் அப்போ உடனடியே ஒருத்தர் பாஸ்ட் இருந்தார், அவருக்கு ஃபோன் பண்ணப்போ அவர் சொன்னாருங்க, இந்த மாதிரி கிருஷ்ணகிரியில் வைத்தியம் பண்ணுறாங்க, சித்த வைத்தியம், அங்கே பாருங்கோ உங்களுக்கு உச்சேன்ட்டுன்னு ஏஞ்சல் கிளினிக் ஒன்று இருக்குது, அங்கே போங்கோன்ட்டுன்னு கார்டு அனுப்புனாருங்க அவர்.
ம் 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 ம்
அப்போது நாங்கள் உடனடியாக கான்டாக்ட் பண்ணோங்க.
ம்
இங்கே இருக்கிற டாக்டர் கான்டாக்ட் பண்ணதுக்கு அவர் 5 மணிக்குள்ளே வர முடியுமான்னாருங்க.
ம்
அங்களும் பெங்களூர்லேருந்து எங்களுக்கு வர முடியலங்க. 3 மணிக்கு தான் டாக்டர் அப்படி சொன்னார். சரி, மறுநாள் காத்தால வந்தோங்க. வந்துட்டு வீட்லேயும் டாக்டரை பார்த்துட்டு அவர் கொடுத்த வைத்தியத்தை ஒரு மாதம் கடைப்பிடிச்சுங்க.
ம் ம்
கரெக்டாக எப்படி எப்படி சொன்னாங்க அந்த மாதிரி க்ளீனாக அப்படியே கொடுத்தாங்க.
ம்
சரி, நேற்று போய் டெஸ்ட் பண்ண வந்தோங்க.
ம்
அந்த ரிப்போர்ட் எடுத்துன்னு இன்றைக்கி வந்து காமிச்சப்போ 99% பெட்டர் ஆயிக்குதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ம் எல்லாமே நார்மலாக இருக்கு.
ஆ ஆ ஆ
சுத்தமாக எல்லாமே நார்மலாகிடுச்சு, எதுவுமே பிரச்சனை இல்லை. நீங்க எப்படி இவருக்கு உணவு முறைகளை கொடுத்தீங்க? அப்போ கிட்னி ஃபெயிலியர் போது நீங்க என்ன நினைச்சீங்க?
எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, கடவுள் ஒரு ஒரு ஆசீர்வாதம் நம்மளுக்கு.
ம்
கடவுள் மூலிமா நம்மளுக்கு இந்த கிளினிக் நம்மளுக்கு கிடச்சிருக்குதுன்னு அந்த டாக்டர் மூலிமா நம்ம போகணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு கரெக்டாக அந்த டைம் half an hour half an hour பொறுத்து நான் கடவுளுக்கு ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி அவருக்கு மெடிசன் கொடுப்பேன்.
ம் ம் ம்
ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து ஹாஃப் அன் ஹவர் பொறுத்து நீங்கள் எந்த டைமுக்கு எப்படி கொடுக்க சொன்னீங்களோ அந்த உணவை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நான் கொடுத்தேங்க.
ம்
தூக்கம் இருக்காதுங்க. அந்த மெடிசன் சாப்பிட்டா அப்போ தான் அவருக்கு தூக்கமே வந்துச்சுங்க. அது ஒரு மாதம் தூங்குறாருங்க அவர்.
ம் ஒரு மாசம் தூங்கல?
தூங்கலைங்க, 2-3 மாதம் கிட்ட தூக்க.
ஓகே, 6 மாசமா?
ஆமாங்க, தூக்கமே கிடையாதுங்க.
இருந்தேன் இப்படி தான் உக்காருவாங்க.
இப்படி
ஓஹோ.
ஃபுல்லாக இப்படியே உக்காந்துப்பார்.
ஒன்று சிட்டிங் அப்படியே அப்படியே சிட்டிங்லேயே இப்படியே இருந்தாருங்க.
இப்படியே உக்காந்து கண்ணை மூடின்னு இப்படி தான்
ம்
இப்படியே தாங்க சாஞ்சி. ஆனால் இந்த ஒரு மாதத்தில் அவர் அந்த மெடிசன் கொடுத்து அவர் நல்ல மாதிரி தூங்குறாங்க.
கால் நீட்டி நல்லா படுத்துன்னு
நல்லா தலைக்காணி வச்சு நல்லா ஆறாம தூக்கம் வந்துச்சுங்க.
Super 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 sir. இப்போ இந்த பேஷண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துக்கு போகும்போது சவாலான பேஷண்ட் தான் பார்ப்பாங்க. இது சவால், ஐயோ இது வந்து குணப்படுத்துறது கொஞ்சம் சவாலான விஷயமா இருக்கு, இதுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணணும், நல்ல மருத்துவ முறை பார்க்கணும், இதுக்கு கொஞ்சம் சவாலாக எடுத்து அவங்கள கரெக்டாக கேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ம் ம்
ஆனால் நீங்கள் அசால்ட்டாக ஒரு மாதம் குணப்படுத்திருக்கீங்க. அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணவங்களே குணமாக்கின வீடியோ போட்டிருக்கோம்.
ம்
எப்படி ஒரு மாசத்துல குணமாச்சு? அப்படி என்ன மருந்து கொடுத்தீங்க, என்ன உணவு முறைகளை கொடுத்தீங்க, இது எப்படி சாத்தியமாச்சு? ஏன்னா இதுக்கு சவாலாக இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சாதாரணமாக செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை அனலைஸ் பண்ணணும்.
ஓ.
வேறு ஒன்றுமே இல்லை. அவருக்கு வந்து கிட்னி வந்து சுருக்கம் அடைஞ்சு சுருங்கியிருக்கும்.
ம் ம்
உள்ள அந்த ஃபனல் எல்லாமே கொஞ்சம் சுருக்கம் அடைஞ்சிருக்கும்.
ம்
அந்த சுருக்கம் அடைஞ்சதுனால அந்த ஃபில்டர், அந்த உப்புக்கள் வந்து வெளியேறாமல் மீண்டும் ரத்தத்தில் கலக்குது.
Okay okay. ஆ.
இதனால் வந்து அவங்களுக்கு அந்த ரத்தத்தில் வந்து உப்பு லெவல் அதிகமாகி அவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுத்துது.
ம்
இப்போ இந்த மருந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இது கொஞ்சம் டைலேட் பண்ணி கொடுக்கும்.
ம் ம்
அந்த கிட்னியோட செல்களை கொஞ்சம் டைலேட் பண்ணி கொடுக்குது, கொஞ்சம் விரிச்சு கொடுக்குது.
ம்
இப்போ சுருங்கி இருக்கு, இது விரிச்சு கொஞ்சம் விரியறதுனால அது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த உப்புக்கள் வந்து நமக்கு அது வழியாக கொஞ்சம் எக்ஸ்கிரீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வருது.
ம் ம் ம்
ப்ளஸ் வந்து உணவு முறையில் நம்ம பத்தியம் மெயினாக சொல்கிறோம்.
ம்
இதுதான் சாப்பிட்ணும், இவ்வளோ தான் சாப்பிட்ணும், இவ்வளோ தண்ணி தான் குடிக்கணும்.
ம்
ஏன்னா கிட்னியில் வந்து 8 பாயிண்ட் 9 பாயிண்ட் நம்ம யூரியா கிரேட் வச்சுன்னு தண்ணி வந்து அதிகமாக 1 லிட்டர் 2 லிட்டர்னு குடிச்சாக்கா வந்து கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது.
ம்
ஸோ கிட்னியோட இது அதோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுரும்.
ம்
அதனால தண்ணி வந்து அரை லிட்டர் முக்கால் லிட்டராக வந்து நம்ம கம்பல்சரி நம்ம குறைச்சிருவோம்.
ம்
ப்ளஸ் வந்து சாப்பாட்லேயும் வந்து அதுக்கான காய்கறிகள் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன இது அப்படின்றத சொல்லிட்டு அதுபடி புழிஞ்சி இருத்து சாப்பிட சொல்லுவோம் தண்ணிங்க. ஸோ இந்த உணவு முறையில் ஏன்னா உள்ள இன்டேக் ஆகிறதையும் கட் பண்ணணும், உடம்புல இருக்கிறதையும் வெளியேற்றணும். இது ரெண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. ஸோ அது கூட வந்து அவங்களுக்கு சிம்டம்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதான் சொன்னாங்க இல்லைங்களா, மூச்சு திணறல் வருது. ஏன்னா லங்ஸில் வந்து உப்பு லெவல் அதிகமாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது நீர் கோத்துக்க ஆரம்பிக்கும். லங்ஸில் நீர் கோத்துருச்சுன்னா என்ன ஆகும், லங்ஸால் சுருங்கி விரிய முடியாது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக மூச்சு திணறல் இருக்கும். உட்காந்து எழுந்தால் அந்த நீரெல்லாம் கொஞ்சம் பாட்டம் ஆஃப் the லங்கில் வரும். அப்போ அவங்களுக்கு அந்த நேராக உட்காந்துக்கும் போது கொஞ்சம் மூச்சு விடுறது வந்து கஷ்டமாக இருக்கும். படுத்தா மறுபடியும் வந்து பூலிங் ஆஃப் இது இருக்கும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அந்த லங்ஸ் ஃபுல்லாக வந்து படுக்கும்போது அந்த மூச்சு விடுறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டம். அதனால தான் மேக்ஸிமம் உக்கானே தூங்குவாங்க. அப்போ உக்காந்துருந்தா எப்படி தூக்கம் வரும் அவங்களுக்கு? தூக்கமும் வராது, பயம் ஒரு பக்கம் இருக்கும். இந்த மாதிரி பல தொந்தரவு. ஸோ இதெல்லாமே நம்ம அட்ரஸ் பண்ணோம். இதை தான் வந்து இந்த சிம்டம் தான் அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன இது பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு காட்டக்கூடிய. ஸோ அதை கொடுத்து ப்ளஸ் வந்து நம்ம அந்த டயல்டேஷன் அந்த அந்த பண்ணுற மாதிரி உள்ள மருந்துகளை வந்து நம்ம கொடுக்குவோம். இதில் வந்து மெயினாக வந்து வெடியுப்பு, வெங்காரம், நவச்சாரம், இதுதான் வந்து இதில் இதோட முக்கியமான இது.
Super sir, super.
சரிங்களா? ஸோ அதில் வந்து அதை வந்து நம்ம கரெக்டான ரேஷியோவில் கரெக்டாக பதப்படுத்தி அதை நம்ம கொடுக்கும்போது அது வந்து கண்டிப்பாக டைலேட் பண்ணி கொடுக்குது.
ம்
ப்ளஸ் வந்து ரீனல் டானிக், இந்த ரீனல் செல்களை வந்து பலப்படுத்தக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
ம் ஆமாம் ஆமாம்.
பூனை மீசை இருக்குது, மூக்கரட்டை இருக்குது, நிறைய மூலிகைகள், நீர்முள்ளி இருக்குது, நெரிஞ்சில் இருக்குது, வந்து சிறுகண்பீளை இருக்குது.
ம் ம் மூலிகையில் இருக்குது. ம் ம்
இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை வந்து அது அதுக்கு என்னென்ன சிம்டம் இது பண்ணுதோ அதை பொறுத்து நம்ம போட்டு கரெக்டாக அந்த கஷாயத்தை வச்சு கஷாயம் இவ்வளோ இத்தனை ml இவ்வளோ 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 அப்படின்றத ரேஷியோ படி நம்ம அதை நம்ம கொடுக்குறோம். அப்போ கொடுக்கும்போது அந்த சுருக்கம் முடிஞ்ச கிட்னி கொஞ்சம் வந்து டைலேட் பண்ணி கொடுக்குது. அதாவது வந்து நமக்கு வந்து கிளாமரா ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து EGFRனு வந்து ரத்தத்தில் வந்து செக் பண்ணுவாங்க.
ம்
அது ரத்தத்தில் செக் பண்ணும்போது அது நார்மலாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னாக்கா 90லேருந்து 120 அப்படி இருந்தால் நல்ல ஆரோக்கியமான கிட்னி அப்படின்றது அர்த்தம்.
ம்
அதுக்கு கம்மியாகிடுச்சு அப்படின்னா கிட்னியோட செயல்பாடுகள் வந்து கம்மியாகுதுன்றது அர்த்தம். ஓகேங்களா? 15க்கு கீழே வந்துருச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர், கம்ப்ளீட் ஃபெயிலியர் அப்படின்னு இருக்கும். சில பேஷண்ட்லாம் வந்து வருஷ கணக்கில் டயாலிசிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஃபில்ட்ரேஷன் ரேட்லாம் பார்க்கும்போது GFR வேல்யூலாம் பார்க்கும்போது 3, 4 4 தான் இருக்கும்.
4 தான் இருக்கும். ஆமாம்.
அவங்களுக்குலாம் வந்து சுத்தமாக செயல்பாடு வந்து இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம கொடுக்க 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 அதை வச்சு தான் வந்து நம்ம இது சொல்ல முடியும்.
ம்
ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து ஓரளவு ஃபில்ட்ரேஷன் நல்லா இருந்ததுனால சீக்கிரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணி சீக்கிரமாக இது பண்ணி கொடுத்தது.
ம்
ப்ளஸ் வந்து எந்த ஹேபிட்டும் இல்லை அவருக்கு.
ம்
ஸோ எந்த ஹேபிட்டும் இல்லாதனால அந்த ஹெல்த்தி பர்சனுக்கான அந்த இது வந்து சீக்கிரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணுச்சு.
பண்ணிடுச்சு. ம்
ரெஸ்பான்ஸ் பண்ண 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 அதை டைலேட் பண்ணி கொடுத்துருச்சு. அப்போ யூரியா கிரேட்டின் லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
சூப்பர்.
ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு பேஷண்ட்டை என்ன கண்டிஷனில் வராங்க, இவங்களை வந்து அதுக்குன்னு எல்லா பேஷண்ட்டும் டயாலிசிஸ் பண்ணாதெல்லாம் சொல்ல முடியாது. புரியுது இல்லைங்களா? நம்ம பார்க்கணும். இதுவே இவருக்கு 9 பாயிண்ட்டுக்கு மேலே போயிருந்ததுனாக்கா கண்டிப்பாக நான் டயாலிசிஸ் பண்ண சொல்லியிருப்பேன்.
ம்
ஏன்னா 9, ஏன்னா அது வந்து இன்னும் தொந்தரவுகள் வந்து அதிகமாக இருந்திருக்கும்.
ம்
சரிங்களா? ஸோ அப்போ வந்து நமக்கு அதை கொடுத்துட்டு நம்ம வந்து மானிட்டர் பண்ணணும். மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு சிம்டம் குறையுதா, ஏறுதா, இல்லை அப்படியே கண்டினியூ ஆகுதா, நம்ம கொடுத்த மருந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வருது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து அவங்க பேஷண்ட் வந்து நிம்மதியாக இருக்கவே முடியும். சரிங்களா? ஸோ அதை நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து ரெக்கவரி இருக்கும்.
அருமை சார். நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய சித்தா டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, டயாலிசிஸ் பண்ணாதீங்க, எங்கிட்ட வந்துருங்க, நான் குணப்படுத்திடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களுடைய விருப்பம், அதை செஞ்சுட்டாங்க. ஆனால் சார் என்ன சொல்கிறாருன்னா, டயாலிசிஸ் பண்ணணும் கண்டிஷன் வந்தால் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், அதை நான் ரெஃபர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நம்முடைய மருந்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி டயாலிசிஸ் பண்ணாமல் நம்முடைய மருந்தை எடுக்காமல் குணப்படுத்த முடியும். அதுக்கு ஒரு சில மாதங்கள் காலந்தாமதம் ஆகலாம். பேஷண்ட் நேரில் வரும்போது கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான நிறைய வீடியோக்கள் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ரிப்போர்ட்டோட போடுறாங்களோ இல்லையோ, ஆனால் பேசுகிறாங்களோ இல்லையோ, இவர் ஆதாரமாக சொல்லிட்டு வராரு. அது இல்லாத ஸ்ட்ரோக் பேஷண்ட் குணமானவங்க பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோடவும் அவங்க நடக்கிறது, ஓடுறது, பாடுறது, அடடா அவ்வளோ அருமையாக இருக்காது. சாருடைய மருத்துவமனை பார்த்தா நல்ல மருத்துவமனை கிருஷ்ணகிரியில் இருக்குது. கீழே போகிற நம்பர் கால் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு டயாலிசிஸ் பேஷண்ட் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பக்கவாதம் எத்தனை வருஷம் படிக்கப்பட்ட இருந்தாலும் சரி, அதிகமான அதாவது நல்ல மருத்துவ முறையில் நல்லா பயிற்சி வச்ச மருத்துவரோட ஆலோசனைப்படி நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல சாப்பாடு, அதே மாதிரி உங்களுக்கு வர்மா எல்லாமே உங்களுக்கு செஞ்சு சீக்கிரமாகவே பேரலிசிஸ் பேஷண்ட்டை குணப்படுத்த முடியும். டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கும் உங்களுக்கு நல்ல மருந்துகள் கொடுத்து கண்டிப்பாக சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி நார்மல் பர்சனாக உங்களால் வாழ முடியும். சரிங்களா? இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி பேஷண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக டாக்டர் வந்து சந்திங்க. நேரில் வேற என்னங்க வேணும்? மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.